இனிய நல் வணக்கம் என் இனிய உலக உறவுகளே, நான் உங்கள் பல்கலைவேந்தர் முனைவர் லியோஜி திரைக்கலைஞர். இது எமது ஒப்புகை வாக்குமூலம். எமது உயிர் இவ்வுடலை விட்டு பிரிந்த பின்னே எமது உடல் உறுப்புகள் அனைத்தும் தானமாக வழங்கப்பட வேண்டும். அதுவுமே வறிய நிலையில் உள்ளவர்களுக்கு தானமாக வழங்கப்பட வேண்டும். ஒருவேளை பணம் படைத்தவர்களுக்கு அவசியம் ஏற்படின் அவர்களிடமிருந்து பெரும் தொகைதனை பெற்று வறிய நிலையில் உள்ளவர் கல்விக்காக அதை பயன்படுத்த வேண்டும். எமது எலும்புக்கூட்டை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு வழங்க வேண்டும். எஞ்சிய பாகங்களை 5 கண்டங்களிலும் மிக முக்கியமான இடங்களில் புதைத்து அதில் நினைவு பலகை வைக்க வேண்டும். இது எமது சுய விருப்பிற்காக அல்ல. இதுபோல் உலகில் உள்ள பலரும் இன்னவை இனிதாற்ற வேண்டுமே என்ற பன்னோக்கோடு. என்றென்றும் அன்புடன் உங்கள் பல்கலைவேந்தர் முனைவர் லியோஜி திரைக்கலைஞர். நன்றி, வணக்கம்.